போனவர்களோட அந்த மனதுல இருந்த அபிலாஷைகளோட வைப்ரேஷன் பிசாசம் பிடிச்ச மாதிரி பயப்படுறதுக்கோ ஆவி பிடிச்ச மாதிரி மிரள்றதுக்கோ வாய்ப்பு உண்டு. ஆனா உண்மையிலேயே ஆவியோ பைசாசமோ அந்தரிக்ஷத்துல இருப்பா. இன்னும் சொல்ல போனா தற்கொலை பண்ணவால பித்ருலோகத்துல விடாத காரணமே என்னன்னா அவளுக்கு தண்டனை அந்தரிக்ஷத்திலேயே இருக்கணும். அவளுக்கு வாய் இருக்காது, அவளுக்கு தலையாலதான் அந்த தண்ணியை குடிக்கணும். அப்படியே அந்தரிக்ஷத்திலேயே அவளோட கர்மா தீர்ற வரைக்கும் இருக்கணும். அதுக்குதான் நாராயண பலி படிக்க பண்றது, பாகவதம் படிக்கிறதெல்லாம் அந்தரிக்ஷத்துல இருக்கோம் பித்ருலோகம் போகணுன்றதுக்காக தான் நாராயண பலி சம்ஸ்காரம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. கிருஷ்ண பகவானோட பெருமையை சொல்லக்கூடிய அந்த பாகவதத்தை சப்தாகம் பண்ண படின்னு ஏழு நாள் படிப்பா, படிக்க சொல்லியிருக்கு. இல்லைன்னா கயால போய் சிரார்த்தம் பண்ணுன்றான். ஏன்னா தற்கொலை பண்ணவா அகால மரணம் அடைஞ்சவா பித்ருலோகம் போறதுக்காக தான். அது பண்ணாதான் அவ பித்ருலோகம் போக முடியும். இப்ப படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அரியர்ஸ் இருக்கு, என்ன பண்ணுவீங்க? அரியர்ஸ் இருந்தா மேல போக முடியுமா? அரியர்ஸ் முடிச்சாதான் அடுத்த சப்ஜெக்ட் போக முடியும். அதே மாதிரி அரியர்ஸ் வச்சுட்டு இருக்க மாதிரிதான் இந்த மரணம் அடைஞ்சவாளாம் தற்கொலை பண்ணிட்டு வாழலாம். அவன் அந்தரிக்ஷத்துல இருப்பான். அந்தரிக்ஷம்னா ஹரிச்சந்திர மகாராஜா மாதிரி சொர்க்கத்துக்கும் போல பித்ருலோகமும் போல பூமிக்கும் வரல, அப்படியே நடுவானத்துல இருப்பான். அப்ப நடுவானத்துல இருக்கக்கூடிய அவள்லாம் பூமிக்கு வரத்துக்கான அதிகாரம் கிடையாது. பூமிக்கு வந்தாதானே அவ எள்ளு தண்ணி சாப்பிட முடியும். அப்ப பூலோகத்துக்கு வந்து எள்ளு தண்ணி சாப்பிடணும்னா அந்தரிக்ஷத்துல தற்கொலை பண்ணிட்டு இறந்து போன அந்த துடிக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள்லாம் பித்ருலோகம் போகணும். போனாதான் பூமிக்கு வர முடியும். பித்ருலோகம் போகாம பூமிக்கு வர முடியாது. ஆக பித்ருலோகம் அனுப்புறதுக்கு தான் இந்த நாராயண பலி சம்ஸ்காரம், தயாசிரார்த்தம், அந்த கிருஷ்ண பகவான் பெருமையை சொல்லக்கூடிய பாகவத சப்தாகம். சோ அதனால நீங்க இந்த ஆவிகள்லாம் பூமிக்கு வர்றதோ சுடுகாட்டுல இருக்கிறதோ அவ இறந்து போன இடத்துல சுத்தின்னு இருக்கிறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி அது இன்னொன்னு மனுஷன் மட்டும் நாய் பூனைகளுக்கும் இதேதான். அது மாதிரி தண்ணியில கிணத்துல விழுந்து இறந்து போற நாய் பசு இதுக்கும் அந்தரிக்ஷத்துல இருந்து பித்ருலோகம் போய் தான் வரணும். மிருகங்களுக்கு கூட உண்டான உண்டு. அதுக்குதான் வந்து வீட்டுல இருந்த பசு பட்சிகளுக்கு நாய் பூனைகளுக்கு கூட காருண்ய பித்ருகளா வச்சு சிரார்த்தத்துல ஒரு பிண்டம் வைக்கிறது. அதனால எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, அப்படி ஒருவேளை இந்த பயந்த குணம் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்ப சொல்ல போற மந்திரம் பலன் தரும். ஆனா நான் நேரடியா ஆவி பைசாசம் பிடிச்சவாளுக்கான மந்திரம்னு சொன்னோம்னா அந்த விஷயத்தை நான் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடும். நாங்க என்னை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி இருக்க மட்டும் இல்ல, சில வேதம் படிச்ச பெரியோர்களும் பிரம்மசூத்திர பாஷ்யம் படிச்சவாளும் வேத சாஸ்திரங்கள் படிச்ச பெரியோர்களும் இதை ஒத்துக்க மாட்டான். ஏன்னா ஆவி வந்து எப்படி பூமியில இருக்கிறதுக்கான அதிகாரம் உண்டு, அதிகாரம் கிடையாது. ஆனா முனீஸ்வரனா போனவா குறைஞ்சபட்சம் முன்னூறு வருஷம் இந்த பூமியில ஜீவித்திருக்கலாம். ஆனா அவ யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டான். எல்லாரும் வைக்கிற அந்த பொங்கலை சாப்பிட்டுட்டு போவா. முனியா இருக்கக்கூடாது. அது யாரெல்லாம் முனி ஆவானா, வேதங்கள் படிச்சோ பெரிய சாஸ்திரங்கள் படிச்சோ மந்திர தந்திரங்கள் படிச்சு யாருக்குமே சொல்லி தராம போறவா வேதம் படிச்சுட்டா அவ இன்னொருத்தருக்கு சொல்லி தரலன்னா முன்னூறு வருஷம் இந்த பூமியில முனீஸ்வரனா இருப்பான்.
அவளுக்கு பித்ருலோகத்துல இடம் இல்லை, சொர்க்கத்துல இடம் இல்லை. அதனாலதான் வேதம் படிச்சவா தான் படிச்ச சாஸ்திரங்களை மற்றவர்களுக்கு கத்துக் கொடுக்குறான். நாம ஒரு உயர்ந்த சாஸ்திரம் படிச்சோம்னா மற்றவர்களுக்கு கத்துக் கொடுக்கலன்னா முனியா போயிடுவான்னு சொல்லுவான். அதனால இன்னொன்னு பிரம்ம ராட்சசரா போவான். அப்படி பிரம்ம ராட்சசரா போறவாள் யாரையும் அடிச்சுலாம் சாப்பிட மாட்டா, அவளும் மாதிரி பேய் பிசாசாலாம் பிடிச்சி ஆட்ட மாட்டா. அதுக்கான தனி அவளுக்குன்னு தனி உலகம் உண்டு, அது பாதாள லோகம்னு சொல்லுவான். அதை பத்தி இன்னும் நிறைய பேசலாம். அதனால அப்படி ஒருவேளை ஆவி பைசாசம் பிடிச்சிருக்குன்னு பயப்படுறவா இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தெட்டு ஊரு தினமும் ஜபிக்கலாம். அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிச்சு அமாவாசை அன்னைக்கு முடிக்கலாம். அதுக்கப்புறம் யாருக்கு பயந்து இருக்கோ அவளுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாள்ல முடிஞ்சா அமாவாசையிலயோ அஷ்டமி நவமிலையோ செவ்வாய்க்கிழமையிலயோ ஒரு ஜலத்தை வச்சு இந்த மந்திரத்தை இருபத்தெட்டு தடவை சொல்லிட்டு கணத்துல இருந்து ஜலம் எடுத்து இந்த மந்திரம் ஒரு கலசத்துல வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவளை குளிக்க சொன்னா அந்த பைசாச உபாதை நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவான்.
பைசாச பயத்தை போக்கக்கூடிய மகத்தான மந்திரத்தை எங்களுக்காக சொல்லுங்க சுவாமிஜி.
இப்ப நீங்க தொலைக்காட்சியில தெரிகிற இந்த மந்திரத்தை அப்படியே எழுதிக்கங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வீம் வீரிய பகவதி சாமுண்டி ஹராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சூரி பகவதி மகாகாளி ஆவேசய ஆவேசய ஹும்பட் சுவாகா. நீங்க முதல்ல சொல்ற மாதிரிதான் மந்திரங்களை ஜபிக்கிறதுக்கு முன்ன விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டோம், குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி நமக்கு யார் மனசுக்கு பிடிச்சிருக்கோ அவளை குருவை தியானம் பண்ணிட்டு இதை பண்ணலாம். யார் வேணா ஆண் பெண் யார் வேணா ஜபிக்கலாம். முப்பது நாள் ஜபிச்ச பிறகு நமக்கு நான் சொன்ன மாதிரி இந்த அமாவாசை டு அமாவாசை ஜபிச்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு வந்து இந்த க யாருக்கு பிரயோகம் பண்ணணுமோ இந்த கலசத்தை வச்சு அதுல ஜபிச்சுட்டு அவளுக்கு சேர்க்கலாம். அமாவாசையில ஆரம்பிச்சு அமாவாசையில முடிக்கணும். வேற ப எளிய பரிகாரம் இது, நல்ல பலன் தரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பைசாச பயத்தை போக்கி நல்வாழ்வு தரக்கூடிய மகத்தான மந்திரத்தையும் அதனுடைய பலன்களையும் எடுத்து சொன்னதுக்கு நன்றி சுவாமிஜி.
ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல். பைசாசம் பேய் பேய் பிசாசு பிடியிலிருந்து விடுபட இது ஒரு மகத்தான மந்திரம். இந்த மந்திரத்தை அமாவாசை முதல் அமாவாசை டு பிரயோகம் செய்து நல்ல பலனை அடையலாம். இதை நம்முடைய நேயர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. லைக் செய்து, ஷேர் செய்து, சம கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். ஸ்ரீல ஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் ஜே கே ஆறுமுகத்தின் அன்பு காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.